இந்த நெற்றிக்கண் தியானத்தினால இந்த சுழிமுனை நாடி வந்து எப்படி இயங்கும் கேள்வியை வந்து என்னிடத்துல ஒரு வாசி யோகத்தினுடைய ஒரு குரு ஒருவர் என்கிட்ட வந்து பேசினாரு. நீங்க நெற்றிக்கண் தியானத்துல செய்றீங்க, ஆனா இங்க வாசி யோகத்துல அது மட்டும்தான் நமக்கு இந்த உச்சிக்கண் திறக்கும், அது வழிதான் நமக்கு சுவாசம் போகும். அதனால மூச்சு பயிற்சி இல்லாம நாம எப்படி வந்து உச்சந்தலை வழியா நமக்கு சுவாசம் போகும், இது சாத்தியமே இல்லை அப்படின்னு என்கிட்ட வந்து பேசினார். அவருக்கு நான் பதிலை நேரடியாகவே நான் அவருக்கு கொடுத்துட்டேன். இருந்தாலும் இந்த காணொலி மூலியமா நான் அந்த கருத்துக்களை நான் பதிவு செய்கிறேன். இந்த கருத்து வந்து யாருக்கோ எதிரானதோ அல்ல. ஒவ்வொரு பயிற்சிகளும் ஒவ்வொரு விதமான சூட்சுமங்கள் இருக்கத்தான் செய்யுது, அதையெல்லாம் வந்து மறுக்க முடியாதுதான். ஆனால் அதே நேரங்களில் இந்த நெற்றிக்கண் தியானத்தினால சூட்சுமனா நாடியை நம்ம எப்படி திறக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். சூட்சுமனா நாடி அப்படிங்கிறது நம்மளுடைய மூலாதாரத்திலிருந்து இந்த உச்சிக்கண்ணுக்கு வழியா வருது. இது வரும்பொழுது பல இடங்களை தொடர்பு பண்ணிட்டு வருது. மூலாதாரத்தை டச் பண்ணுது, அதுக்கு பிறகு சுவாதிஸ்தான அதை டச் பண்ணுது, அப்புறமேட்டு மணிப்பூரகத்தை டச் பண்ணுது, அப்புறம் அநாகத்தை டச் பண்ணுது, இந்த விசுத்தியும் டச் பண்ணுது, ஆக்னியும் டச் பண்ணுது, உச்சியும் டச் பண்ணுது. இங்கெல்லாம் சக்கரங்கள் இருக்குதா இல்லையாங்கிறது அப்புறம். இதையெல்லாம் வந்து ஒரு ஜங்ஷன் மாதிரி இருக்குது. அந்த இடத்துலலாம் வந்து முக்கியமான தலமா அந்தந்த இடங்களை அதை கடந்து தான் வர வேண்டியதா இருக்கு. நேராகவும் வருது. இப்போ வந்து நீங்க போறீங்க, பைபாஸ் வழியா போறீங்க, அப்போ ஊருக்குள்ளேயும் போறீங்க. அது போலதான் பைபாஸ்ன்றது ஒன்று இருக்கு. அப்போ ஊருக்குள்ள போறதுக்கும் ஒவ்வொரு இடங்கள்லையும் இருக்கு. அப்போ பைபாஸ் வழியா போனால் ஸ்ட்ரெயிட்டா போயிடலாம், அதுக்கான ரூட்டும் இருக்கு. தியானத்துலையும் இந்த சூட்சுமனா நாடிலையும் அப்படிப்பட்ட ஒரு வழிகளும் இருக்கு. அப்படி இப்போ சில பேர் வந்து மூச்சு, நமக்கு மூச்சு இங்க இருக்கு, இதன் வழியா இருந்து அந்த உச்சிக்கண்ணுக்கு ஏத்துறது. அப்போ நம்ம கீழே போகல, ஷார்ட்கட் போறாங்க. சிலர் வந்து அநாகத்து வழியில இருந்து பண்றாங்க, சில பேர் வந்து வயிற்று பகுதியிலேருந்து பண்றாங்க, சில பேர் சுவாதிஸ்தானத்துல இருந்து பண்றாங்க, சில பேர் மூலாதாரத்துல இருந்து பண்றாங்க. இப்படி ஒவ்வொரு இடங்கள்லையா இந்த மூச்சுகளை வந்து விடுவதனால இந்த சூட்சுமனா நாடி வந்து வேலை செய்யுதுன்னு பலரும் பலவிதமாக சொல்றாங்க. சூட்சுமனா நாடியை வந்து இயக்கிறதுக்கு இன்னும் ஒரு எளிய வழிதான் இப்போ நம்ம சொல்றோம். இந்த நெற்றிக்கண்ணு நமக்கு தொடுது. நம்மளுடைய தியான முறைகள்லாம் ஒரு அழுத்தம் கொடுக்கறது இல்லை, எதுலையுமே அழுத்தம் கொடுக்காத ஒரு தியானம் தான் நெற்றிக்கண் தியானம். தியானம்ங்கிறதே வந்து மென்மையானது, பொறுமையானது. ஆனால் யோகங்கள்லாம் அப்படி இல்லை, அழுத்தம் கொடுக்கக்கூடியதாக இருக்கு, வலிமையானதாக இருக்கு. தியானம்ங்கிறது மென்மையானது. அதுக்காக எந்த சிரமங்களும் இல்லாமல் நாம் வந்து இந்த இறைநிலையை அடைவது. ஆனால் கொஞ்சம் காலதாமதம் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் என்னை பொறுத்தவரையிலையும் இந்த நெற்றிக்கண் தியானத்தில் அவ்வளோ காலதாமதங்கள்லாம் ஆகாது. உடனே உடனே அதுக்கான வழிகள் வந்து இதுக்கு கிடைச்சிடும். இந்த ரூட்டை வந்து அது கிளியர் பண்ணும். இந்த தொடர்ந்து இந்த 48 நாள் நீங்கள் இந்த நெற்றிக்கண் தியானம் செய்தீங்கன்னா இன்வால்மெண்ட்டோட அப்போ உங்களுக்கு இந்த பாதைகள் வந்து உங்களுக்கு தெளிவாகவே தெரிஞ்சிடும். இப்போ நெற்றிக்கண்ணுக்கு நம்ம தீட்சை எடுத்தவங்க உச்சிக்கண்ணு திறக்குது, பிடரிக்கண்ணுக்கு வேலை செய்யுது, இந்த 3 இடத்தையும் வேலை செய்யுது, மூலாதாரத்தையும் வேலை செய்யுது. அப்போ இந்த 4 தலங்களுக்கு தான் ரொம்பவும் முக்கியமாக இந்த நெற்றிக்கண் தியானத்துக்கு நம்ம இங்கே வலிமையை ஊட்டுறோம். அதுக்கான பயிற்சி தான் நம்ம செய்கிறோம். இங்கே நம்ம வந்து சுவாதிஸ்தானம், மணிப்புரகம், அநாகதா, விசுத்தி இந்த இடத்துக்கெல்லாம் நம்ம இந்த தலத்துக்கெல்லாம் நம்ம வந்து போகிறதே இல்லை. நம்ம ஒன்றும் பைபாஸ் வழியாக தான் நம்ம நேரடியாக போகிறோம். அப்போ அந்த நெற்றிக்கண்ணை நம்ம தொடர்ந்து இந்த தியானம் செய்ய வரும் தீட்சை கொடுத்த பிறகு இங்கிருந்து நமக்கு இந்த சுழிமுனி நாடி வந்து இங்கே ஓப்பன் பண்ணுது. ஆனால் சூட்சும்னா நாடி இங்கே இருக்கு. அப்போ இங்கே வேலை செய்யும்போது அப்போ இங்கே வந்து ஒரு ஜவ் இருக்கு, ஒரு மென்மையான ஜவ் இருக்கு. இது வந்து சாதாரணமாக திறக்க முடியாது. இது அன்பாலையும் கருணையினாலையும் விசுவாசத்தினாலையும் இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் அதை திறக்க முடியும். அது ஒரு நிறைய சூட்சமங்கள், ரொம்ப எளிமையான வழிதான். ஆனால் அந்த இடத்துல எப்படி திறக்கிறதுன்றது ஒரு விசுவாசம் வைக்கணும். அப்ப நாம் இல்லை, நான் இல்லை அப்படின்ற அகங்காரத்தை விடும்பொழுது மட்டும்தான் அந்த இடமே ஓப்பன் ஆகுது. அப்போ எனக்கு ஒன்றுமே தெரியாது, எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னா தான் அது ஓப்பன் ஆகுது. எனக்கு எல்லாம் தெரியும், நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன், இதெல்லாம் யோக முறைகள்ல. நான் பல சித்துக்களை செய்வேன்றது யோக முறைகள். ஆனால் இதெல்லாம் அப்படி கிடையாது. இது உங்களுக்குள்ள ஓப்பன் பண்ணி அந்த மென்மையான அந்த ஜவ்வை வந்து அழகாக அதை ஓப்பன் செய்த பிறகு இது வந்து திறந்துடுது. அப்போ இந்த சூட்சும்னா நாடி திறந்துடுது. நீட்டாக வந்து நமக்கு உச்சம் தலை வழியாக அப்படியே மேலே ஏறுறத நம்மளால் உணர முடியும். இப்போ இந்த இடம் ஏன் வந்து அந்த அடைக்குது இப்போ அப்படிங்கிற உனக்கு மூச்சு பயிற்சி விடும்போது அண்ணாக்கு வழியாக தான் அது அந்த சுவாசம் போகுது. அப்போ அங்கே சுவாசம் போகும்போது அப்போ அண்ணாக்குல இருந்து அந்த சூட்சும்னா நாடி வந்து அடைப்பட்டிருக்கு. அது வந்து சளியால் அகப்பட்டிருக்கு. ஒரு உதாரணமாக சொல்லணும்னா, ஒரு தண்ணி எடுத்து ஃப்ரிட்ஜில் வைக்கிறீங்க, அது என்ன ஆகுது? ஐஸ் கட்டியாக அது ஆகுது. அது இன்னும் அப்படியே ரொம்ப நாள் இன்னும் மைனஸ் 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 போயிட்டுனா அது வந்து ஒரு பாறை கணக்கில் அது வந்து வந்துடும். அதை பாருங்க, திரும்ப அதை வந்து நம்ம வந்து கரண்ட் இல்லாத போது அது அப்படியே உருகிடும். அங்கே ஹீட்டு வந்து வருது, அதனால வந்து அது உருகுது.
இதுதான் இதனுடைய நிலை. அது போல தான் இப்போ இன்னொரு சொல்கிறேன். இப்போ வந்து பனி மலைகள்லாம் இருக்குது. பனி மலைகள் வந்து ரொம்ப குளிர்ச்சியான பகுதினால அந்த தண்ணீரெல்லாம் வந்து பனிக்கட்டி ஆன பிறகு அந்த பனிக்கட்டி பாறையாகுது. ஆனால் அந்த பாறையும் கரைக்கக்கூடியது அந்த வெப்ப சலனம். வெப்பம் அதிகமாக இருக்கும் பகுதியில் அங்கே வந்து அந்த பனிப்பாறைகள்லாம் உருகிறது சொல்லப்படுது, விஞ்ஞானம் சொல்லுது. அது போல தான் நமக்கு அண்ணாக்குக்கு இருந்து உச்சிக்கண் வழியா நமக்கு அங்க சளி அப்படின்னு சொல்லலாம், இல்லை ஏதோ அங்க அந்த தண்ணி வந்து சளியாக அது அப்படியே வந்து கட்டி போய் பாறை மாதிரி அங்க இருக்கு. இது வந்து குழந்தையில பார்த்தீங்கன்னா அங்கே சுவாசம் போகும். நீங்கள் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா தலைக்கு மேலே படக் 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 படக்குன்னு அடிச்சுக்கும். அது வழியாக சுவாசம் குழந்தைங்களுக்கு போகும். ஆனால் நம்ம வயதாக வயதாக அந்த அந்த இடம் வந்து கட்டி ஆயிடுது, அங்கே வந்து பாறை மாதிரி ஆயிடுது. அப்போ அதை நம்ம என்ன செய்யணும்? அந்த இடத்த நம்ம வந்து உருக்கணும். அப்போ அங்கே வந்து நமக்கு வெப்பசலனம் தேவைப்படுது, அங்கே வந்து ஒரு வெப்பம் தேவைப்படுது. அப்போ அந்த வெப்பம் இருந்தாதான் இந்த தலையிலிருந்து நமக்கு அண்ணாக்கு வழியாக இருக்கக்கூடிய அந்த அந்த பாறையான இதை உருக்கிறதுக்கு தவம் தான் முக்கியமானது. அது இந்த தவத்துக்கு இன்னும் சொல்லப்போனால் கருணை, அன்பு அப்படிங்கிறது தான். இது ஏதோ பனிக்கட்டு வந்து வெப்பம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். வெப்பம்னாலையும் உருக்கலாம், அதுக்கு தவம் செய்யணும். அப்போ அந்த தவம் செய்யும்போது நம்மளுடைய உச்சம் தலையில அங்கே நம்ம அந்த உணர்வு, அந்த மெய் உணர்வு அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அந்த மெய் உணர்வை உச்சம் தலையில நம்ம வச்சு நம்ம பழகும்போது, தியானம் செய்யும்போது அது மெது மெதுவா மெது மெதுவா மெது மெதுவா லைட்டாக சூடாகும், ரொம்ப வெத வெதப்பாக சூடாகும். அப்போ சூடாக சூடாக அந்த இடத்துல வந்து ஒரு விதமான அனல் ஏற்படும். அந்த அனல்னால, அந்த நெருப்புனால அது அந்த அது உள்ள இருக்கக்கூடிய அந்த பனிப்பாறை, சளிப்பாறைகள் அப்படின்னு தான் சொல்லணும். அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இலகிடும். அப்போ இலகி போகும்போது அப்போ நமக்கு சுவாசம் தானாகவே வந்துடும் மேலே. அப்போ சுவாசம் நமக்கு மேலே வந்துடும். அப்போ அந்த சுழிமுனை நாடி, உள் சுழிமுனை நாடி தானாகவே வந்து அது வெளிப்பட ஆரம்பிச்சிடும். நீங்கள் அதை வந்து நடந்து போகும் உங்கள் சுவாசம், மூக்கில் போகிற சுவாசம் உச்சி கண் வழியாக நமக்கு போகிறத நீங்கள் உணர முடியும். எங்கேயோ தேடுவீங்க, ஆனால் உங்களுக்குள்ளதான் அந்த சுவாசம் இருக்கும். அப்படின்னு ஒரு சத்தம் வந்து உங்களுக்கே கேட்கும். அந்த கேட்குற ஒரு காலம் உங்களுக்கும் இந்த தியானத்தில் வந்தே தீரும். இது திறக்கிறதுனால என்னதான் நன்மை அப்படின்னு நீங்கள் கேட்கலாம் இல்லையா? இது திறந்துட்டா இதுதாங்க முக்திக்கான வழி. நீங்கள் கடினமாக மற்ற பயிற்சிகளால மூச்சு இழுத்து விட்டு அதை திறக்கிறதுன்றது கடினமானது. அது சில நேரங்களில் ஆபத்துலேயும் போய் விளையலாம். ஆனால் இது அப்படி இல்லை. நீங்கள் தினமும் 20 நிமிடம் 20 நிமிடம் தியானம் செய்து இந்த இடத்த மெதுவாக இலக வச்சு அந்த இடத்துல சூடாக்கி ஒரு குழந்தைக்கு எப்படி தலையில வந்து ஒரு மென்மையான ஒரு தளம் உருவாகுதோ அது போல உங்க தலைக்கு அங்க உருவாகும். அப்போ நம்ம அந்த இடம் தான் முக்கியமானது. ஒரு குழந்தைக்கு உயிர் எங்கிருந்து வருது? அது வழியாக தான் அந்த குழந்தைக்கு சுவாசம், உயிர் எல்லாமே அது வழியாக தான் வந்து தான் அந்த குழந்தை இருக்கு. மீண்டும் நம்ம வந்து கருவறைக்கு செல்ற மாதிரி தான் மீண்டும் அந்த இறைவனுக்கு செல்ற, அங்கிருந்து தான் அந்த குழந்தை வந்தது. திரும்பி நம்ம வந்து மனிதனாக வாழ்ந்துட்டு திரும்பி அந்த குழந்தைத்தனமான அந்த இடத்துக்கு நம்ம போகிறதுக்கு தான் இந்த நெற்றிக்கண் தியானம். இந்த பயிற்சி வந்து உங்களுக்கு மிகப்பெரிய பயன் அளிக்கும்னு நினைக்கிறேன். இதை தொடர்ந்து இன்னும் ஆன்மாவை வெளிப்படுறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறது வந்து அடுத்த காணொலியில நான் உங்களுக்கு சொல்றேன். அரிய சூட்சுமங்களை இந்த நெற்றிக்கண் தியானம் இந்த காணொலியில நிறைய அரிய தகவலை கொடுத்துருக்கேன். பொறுமையா இருந்து பாருங்க. அப்போ இந்த பயிற்சியின் மூலியமாக உங்களுக்கு ஏற்படுகின்ற விளைவுகள் அற்புதமா ஆனந்தமா இருக்கும், சுகமா இருக்கும். இதன் வழியா ஓப்பன் ஆயிடுச்சுன்னா எப்பொழுதுமே கவலை இல்லாம இருப்பீங்க, எப்பொழுதும் சந்தோஷமா இருப்பீங்க, எப்பொழுதுமே வந்து எதை பத்தி யோசிக்க மாட்டீங்க. அது கூட இருந்துக்கிட்டு ஒரு நிம்மதியான நிலை, வாழ்க்கை பயணத்தையும் அருமையாக நீங்க பயன்படுத்தலாம். அது மட்டுமல்ல, நாம வந்த இடத்துக்கு நாம வாழும்போதே நம்ம தெரிஞ்சுக்கிற இடம், நான் இறந்துட்டா நான் எங்க போவேன்னு எனக்கு தெரிஞ்சிடுச்சு அப்படிங்கிறது தான் அப்போ முக்கியமானது. எல்லாருக்கும் தெரியல, தெரியாத எத்தனையோ பேர் இருக்கீங்க. உண்மைதானே? உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா நாம இறந்த பிறகு நம்ம என்னவாக போறோம் அப்படின்னு தெரியுமா அப்படின்னா யாருக்குமே தெரியாது. ஆனா இந்த தியானத்துல நீங்க தொடர்ந்து தியானம் செய்து வந்தீங்கன்னா நீங்க வந்து இந்த மரணத்துக்கு பிறகும் நீங்க எங்க இருப்பீங்க, எங்க போக போறீங்க, எங்க அங்க நமக்கு நிரந்தரமான ஒரு இடம் இருக்குதுன்றதை நீங்க தெரிஞ்சுக்கீங்க. இது ஒண்ணும் இல்லைங்க, நீங்க பிறக்கிறதுக்கு முன்னாடி எங்க இருந்தீங்களோ அந்த இடத்துக்கு தான் நீங்க போக போறீங்க. எந்த இடத்துல இருந்து நீங்க தொடர்ந்தீங்களோ அந்த இடத்துக்கு போக போறீங்க. இதுவரையிலும் இந்த உலகத்துல வாழ்ந்ததுக்கான ஒண்ணு இங்க இருக்கு. ஆனா நீங்க இறந்ததுக்கான வாழ்க்கை நீங்க இருந்திருக்கு, இது வழியா தான் போயிருக்க. பல சித்தர்களும் ஞானிகளும் அரிய பெரிய சாதனைகள் இந்த உச்சந்தலை வழியா தான் பயன்படுத்தியிருக்காங்க. பரமானந்த யோகானந்தர் அப்படிங்கிற அவர் வந்து அமெரிக்கால தன்னுடைய மரணத்தை அவர் வந்து பலரிடத்திலும் சொன்னதா சொல்லப்பட்டிருக்கு. எல்லார் எதிரிலையும் தன் உயிரை இந்த உடலை விட்டு நீக்கி கொண்டார் அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் இருக்கு. இது பற்றிலாம் நான் அடுத்தடுத்த காணொலிகளை நான் இதை உங்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். சந்தோஷம்.